வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். வலிமை மிக்க நாடாக இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட பிரதமரின் தொழில் பழகுனர் திட்டம் இன்று முதல் செயல்பாட்டிற்கு வந்துள்ளது. ஓவியம் மற்றும் சிற்பக்கலையில் சாதனை படைத்த 6 பேருக்கு தமிழக அரசின் கலைச்செம்மல் விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்வதற்கு தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. உலக ஜூனியர் டேக்வாண்டோ சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஆயுஷ் சுக்லா வெண்கலப் பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார். இனி விரிவான செய்திகள். வலிமை மிக்க நாடாக இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கை காரணமாக உலக நாடுகளின் பார்வை தற்போது இந்தியாவை நோக்கி திரும்பியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். உலகமே இந்தியாவை எதிர்பார்ப்புடனும் நம்பிக்கையுடனும் பார்ப்பதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமரின் தொழில் பழகுனர் திட்டத்தை மத்திய அரசு இன்று முதல் அறிமுகப்படுத்தியுள்ளது. மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட இந்த திட்டத்தின் கீழ் அடுத்த 5 ஆண்டுகளில் 500 முன்னணி நிறுவனங்களில் 1 கோடி இளையோருக்கு தொழில் பழகுனர் வாய்ப்பு வழங்கும் நோக்கில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. நடப்பு நிதியாண்டில் இந்த திட்டத்தின் கீழ் 1,25,000 பேர் பயனடைய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் 46 புதிய தொழிற்சாலைகள் திறக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. இந்த காலகட்டத்தில் 9 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதன் மூலம் 31 லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொழில்துறை வளர்ச்சியில் தமிழகம் முன்னணியில் உள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓவியம் மற்றும் சிற்பக்கலையில் சாதனை படைத்த 6 பேருக்கு தமிழக அரசின் கலைச்செம்மல் விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. மரபு வழி ஓவியப் பிரிவில் திரு மணிவேலுவுக்கும், சிற்பப் பிரிவில் திரு பாலச்சந்தர் மற்றும் திரு கன்னியப்பனுக்கும், நவீன பாணி ஓவியப் பிரிவில் திரு முரளிதரன் மற்றும் திரு செல்வராஜுக்கும், சிற்பப் பிரிவில் திரு ராகவனுக்கும் இந்த விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்வதற்கு தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் திரு KKSSR Ramachandran கூறியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
வடகிழக்கு பருவமழையில் போன தடவை எந்தெந்த பகுதி பாதிக்கப்பட்டது என்பதையெல்லாம் சரிபார்த்து அந்த பகுதிக்கு முன்னுரிமை வழங்கவிருக்கிறோம். மழை பெய்து தண்ணீர் தேங்கி எந்தெந்த பகுதியில் போட் தேவை என்பதெல்லாம் தெரிந்து அதையும் முன்னெச்சரிக்கையாக போட்டெல்லாம் அங்கே வைக்கக்கூடிய அந்த பணியும் செய்கிறோம். அங்கே இருக்க மையங்களில் பால் பவுடர், அதே போல குழந்தைகளுக்கு வேண்டிய உணவுப் பொருட்கள் எல்லாம் அங்கே முன்கூட்டியே அங்கே தயார் நிலையில் வைக்கக்கூடிய அந்த பணியை செய்கிறோம். போன தடவை இந்த சின்ன சின்ன குறைகள் எல்லாம் இந்த வட்டமும் இல்லாத அளவிற்கு நிச்சயமாக நாங்கள் அந்த பணியை செய்ய இருக்கிறோம். பிற மாவட்டங்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் மத்தியிலே எல்லா இடங்களுக்கும் முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து எல்லாம் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். எந்த பகுதி பாதிக்கப்படுகிறதோ அந்த பகுதிகளுக்கு மீட்பு படை அனுப்ப வேண்டிய மீட்பு படை வீரர்களையும் தயாராக வைத்திருக்கோம். எந்த சூழ்நிலையும் தயார் கொள்வதற்கு தமிழக அரசு தயாராக.
மது விற்பனையை அறிமுகம் செய்த கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டு மது ஒழிப்பு மாநாட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தியது புரியாத அரசியலாக உள்ளது என்று பிஜேபி மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு ஹெச் ராஜா கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திரு தொல் திருமாவளவன் மதுபான ஆலை உரிமையாளர்கள் போட்டியிடும் தொகுதிகளில் பிரச்சாரம் செய்துவிட்டு மது ஒழிப்பு பற்றி பேசுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் நலனில் அக்கறை இருந்தால் மதுவிலக்கை தமிழக அரசு உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சட்டம் ஒழுங்கு மற்றும் மதுவிலக்கு மாநில அரசின் அதிகாரங்களுக்குள் வருவதாக குறிப்பிட்டுள்ளார். மக்கள் நலனை கருத்தில் கொண்டு இதனை செயல்படுத்த வேண்டியது மாநில அரசின் கடமை என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
வணக்கம் சென்னை. சென்னை மரீனா கடற்கரையில் நடைபெறும் விமானப்படையினரின் சாகச நிகழ்ச்சிகளைக் காண உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சென்னை வானத்தில் நீங்கள் கண்டிராத அரிய விமான சாகசங்களைக் காண வருக வருக என வரவேற்கிறோம். இந்த அக்டோபர் 6ஆம் தேதி அன்று மகத்தான விமான ஃப்ளை பாஸ்ட் மற்றும் ஏரோபாட்டிக் அற்புத காட்சி நடைபெறும். இது இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு விழா கொண்டாட்டம். வணக்கம், அனைவரும் வாருங்கள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடியின் மன் கி பாத் வானொலி நிகழ்ச்சி இன்று 10 ஆண்டுகளை பூர்த்தி செய்துள்ளது. 2014ஆம் ஆண்டு இதே நாளில் அகில இந்திய வானொலியில் இந்த நிகழ்ச்சி தொடங்கியது. கடந்த மாதம் ஒலிபரப்பான மன் கி பாத் நிகழ்ச்சியில் இதுகுறித்து பிரதமர் குறிப்பிட்டு பேசினார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே, நம்முடைய மனதின் குரலுக்கு 10 வயதாகிவிட்டது. 10 ஆண்டுகள் முன்பாக மனதின் குரல் அக்டோபர் 3ஆம் தேதியன்று விஜயதசமி நன்னாளன்று தொடங்கப்பட்டது. அந்த நாள் எத்தனை புனிதமான நாள்! இது இயல்பாக அமைந்த ஒன்று. மனதின் குரலின் இந்த நீண்ட நெடிய பயணத்திலே பல கட்டங்களை என்னால் மறக்க இயலாது. மனதின் குரலில் கோடிக்கணக்கான நேயர்கள் நம்முடைய இந்த பயணத்தின் போது கூட்டாளிகளாக இருந்தார்கள். தொடர்ந்து எனக்கு தோள் கொடுத்தும் வந்தார்கள். தேசத்தின் அனைத்து இடங்களிலிருந்தும் தகவல்களை எனக்கு திரட்டித் தந்தார்கள். மனதின் குரலின் நேயர்கள் மட்டுமே இந்த நிகழ்ச்சியின் உண்மையான சூத்திரதாரிகள். காரசாரமான விஷயம் இல்லை என்று சொன்னால், எதிர்மறை விஷயங்கள் இல்லை என்று சொன்னால், அந்த விஷயமோ நிகழ்ச்சியோ அதிக கவனத்தை பெறாது என்று பொதுவாகவே ஒரு கருத்து உண்டு. ஆனால் ஆக்கப்பூர்வமான தகவல்களுக்காக நாட்டு மக்களிடத்திலே எத்தனை தாகம் இருக்கிறது. ஆக்கப்பூர்வமான கருத்துகள், உத்வேகம் அளிக்கக்கூடிய எடுத்துக்காட்டுகள், நம்பிக்கையூட்டக்கூடிய சம்பவங்கள் ஆகியவற்றை மக்கள் எத்தனை பேரார்வத்தோடு அரவணைத்துக் கொள்ளுகிறார்கள் என்பதை மனதின் குரலின் வெற்றி நிரூபித்துக் காட்டியிருக்கிறது.
பிரதமராக திரு நரேந்திர மோடி தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்ற முதல் 100 நாட்களில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் குறித்த சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு ஏற்பாடு செய்துள்ளது. மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ், ஊடகவியலாளர் சுமித்ரா ரத்னம் பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சியின் இரண்டாம் பகுதி இன்றிரவு மணி 9:15க்கு ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இதனை தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் ஒரு சில இடங்களிலும், நாளை முதல் 8ஆம் தேதி வரை அநேக இடங்களிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு நீலகிரி முதல் திண்டுக்கல் வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சேலம், திருவண்ணாமலை உள்ளிட்ட வட உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மேலும் 5ஆம் தேதியன்று நீலகிரி முதல் திண்டுக்கல் வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் வட கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
கடல் பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அடுத்த இரு தினங்களுக்கு மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரைக்கண்ணன் கேட்டுக் கொண்டார். மாவட்டச் செய்திகள். தூத்துக்குடியில் புத்தக கண்காட்சியை மாநில அமைச்சர்கள் திரு தங்கம் தென்னரசு, திருமதி கீதா ஜீவன் ஆகியோர் இன்று தொடங்கி வைத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் புழல் மத்திய சிறையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை மாநில அமைச்சர் திரு ரகுபதி இன்று திறந்து வைத்தார். நாமக்கல் மாவட்டம் பொரசபாளையம் கிராமத்தில் கொசு ஒழிப்பு பணிகள் குறித்து ஆட்சியர் திருமதி உமா இன்று ஆய்வு மேற்கொண்டார். தருமபுரியில் புத்தக திருவிழா நாளை தொடங்க உள்ள நிலையில் தருமபுரி வாசிக்கிறது என்ற நிகழ்ச்சி ஆட்சியர் திருமதி சாந்தி தலைமையில் இன்று நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் காளிகேசம் கீரிப்பாறை பகுதிகளில் உள்ள சாலைகளை ஆட்சியர் திருமதி அழகுமீனா இன்று ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்திகள். உலக ஜூனியர் டேக்வாண்டோ சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஆயுஷ் சுக்லா வெண்கலப் பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்தார். தென்கொரியாவின் சின்சியானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 51 கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆசிய ரக்பி சாம்பியன் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆடவர் பிரிவிற்கு மோஹித் கத்ரியும் மகளிர் பிரிவிற்கு ஷிகாவும் கேப்டனாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். இப்போட்டி காத்மண்டில் நாளை தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வலிமை மிக்க நாடாக இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட பிரதமரின் தொழில் பழகுனர் திட்டம் இன்று முதல் செயல்பாட்டிற்கு வந்துள்ளது. ஓவியம் மற்றும் சிற்பக்கலையில் சாதனை படைத்த 6 பேருக்கு தமிழக அரசின் கலைச்செம்மல் விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்வதற்கு தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. உலக ஜூனியர் டேக்வாண்டோ சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஆயுஷ் சுக்லா வெண்கலப் பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.